முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை இல்லை என் அன்பு தங்கமே உனக்காக நல்ல செய்தி ஒன்றை கூறவே நான் இவ்வளவு நேரமாக காத்து கொண்டே இருக்கின்றேன் என் மீது நீ வைத்திருக்கின்ற பக்தி உண்மையானால் இப்பதிவை முழு இந்த அப்பாவின் சத்திய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சில நினைவுகள் மறக்க முடியாத சில நினைவுகள் உன் மனதில் வாடி அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகொலையில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்று எண்ணத்திற்கு தடையாய் தடையாயிருப்பதால் குழம்பிக்கொண்டே இருக்கின்றாய் தங்கமே கடந்த காலத்தில் நிகழ்ந்த சில மன கசப்புகளை உன்னால் மறக்கவும் முடியவில்லை அதிலிருந்து மீளவும் முடியவில்லை அதையே நினைத்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கி நீ கொண்டிருக்கின்றாய் கவலைப்படாதே நான் உன்னுடனே இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பி பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க உனக்கு நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக வை பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பக்தியை கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன் உன் அன்பு உள்ளம் எவ்வளவு எளிமையானது உன்னை காயப்படுத்துகிறார்களே என்று வருந்தாதே அவர்கள் காயப்படுத்தினால் என்ன தங்கமே நான் உன்னுடன் இருக்கின்றேன் அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன் நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம் நான் உனக்கு துணையாகவே இருக்கின்றேன் உன் அப்பா உன்னிடமே இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் பயம் கவலை விரக்தியை தூக்கியேறு எல்லா சூழ்நிலைகளும் நான் துணை நிற்பேன் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும் ஓம் முருகா ஜுவேல் முருகா